நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாக இருந்தாலும் சமாளித்துக் கொள்ளும் மனப்பக்குவமும் தைரியமும் படைத்த விருச்சிகராசி அன்பர்களே, சன்பர்களே, எதிர்வரக்கூடிய 6 மாதங்கள் எப்படி இருக்கும்? அது என்ன சார் 6 மாதம்? நம்ம ராகுகேது பயிற்சி பார்த்தோம், சனி பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம், மாத பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம், வருட பலன்கள் பார்க்கணும். இந்த 6 மாதம் என்ன? வாழ்க்கையில் திருப்பி போடக்கூடிய சந்தர்ப்பம்னு சொல்லுவோம் இல்லையா சார்? ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது கிடச்சிட்ட, ஒரு கொம்பு கிடச்சேன்னா அதை பிடிச்சின்னு மேலே போயிடுவோம் சார் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு கொம்பு நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அது என்ன சந்தர்ப்பம்? ஏன் அப்படின்னா இந்த 6 மாதம் குருவனுடைய தாக்கம். குரு தன்னுடைய சொந்த காலில் இருக்கார். புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய கால். அந்த புனர்பூச காலில் தான் மிதுனத்திலையும் கடகத்திலையும் இருக்கார். அதுக்கப்புறம் குரு பயிற்சி ஆறுது, அதெல்லாம் வேறு விஷயம். புனர்பூசத்தில் கடகத்தில் வரைச்ச உச்ச வீடு, தன்னுடைய சொந்த கால். இந்த சொந்த காலில் நிற்கிற குரு தான் வீட்டில் இருக்கிற சனியை பார்க்குறார் 9ஆம் பார்வையாக. அது மட்டும் இல்லை, நம்முடைய விருச்சிகத்தை 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இது இரண்டுமே நமக்கு மேன்மையை தரக்கூடியது. உச்ச வீட்டில் உட்காந்துட்டு தான் உச்சம், ஆட்சியில் உச்சம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எப்படி இருக்கும்? அந்த இடத்துல உட்காந்துட்டு நம்ம இருக்கிற வீடை பார்க்குறாருன்னா அந்த குரு இந்த 5 மாதம் இருக்கு இல்லையா, 6 மாதம் Jan to June, ஏற்றம்னா ஏற்றம், நம்ம வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக கூட இருக்குன்னு சொல்லலாம். பல சின்ன சின்ன செலவுகள் பிரச்சனைகள் வரத்தான் வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் செலவுகள் வருதுங்கிறதால பயந்துடாதீங்க. ஆனால் இந்த 6 மாதத்தில் நாம் எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, முயற்சிகள் இருக்கு இல்லையா, நிச்சயமாக பலனை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். விசாகம், அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திரங்கள் தான் மெயின். அதுலேயும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதிங்கிறது குருவனுடைய காலை கேட்கணுமா நமக்கு? அடுத்தது அனுஷ நட்சத்திரம், சிவபெருமானுடைய அம்சமாக பிறந்த பெரியவர், மகா பெரியவர் பிறந்தது. அது அந்த குரு, அவர் தான் உலகத்தினுடைய குரு, ஜெகத் குருன்னு சொல்கிறோம் இல்லையா? எப்படி ராகவேந்திர சுவாமிகளோ, எப்படி ஆதிசங்கர பகவத் பார்த்தாலோ, எப்படி ஸ்ரீமத் ராமானுஜரோ, எப்படி மத்வரோ, அந்த மாதிரி மகாபெரியவர். அவருடைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். கேட்டை நம்ம கேட்கவே தேவையில்லை சார். கேட்டை நட்சத்திரத்தில் பல மகான்கள் பிறந்திருக்காங்க. ஸோ இப்படி வழிகாட்டுறது தான் குரு இல்லையா? அந்த குரு இப்போ எங்கே இருக்கார் நமக்கு?
ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார். ஒன்பதாம் வீடு குருவனுடைய உச்சி வீடு. ஒன்பதாம் வீட்டுக்கு வரல, எட்டாம் வீட்டில் இருந்தாலுமே நம்முடைய ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். எட்டாம் வீட்டில் தான் காலில் இருக்கார். இதில் புனர்பூசம், அதுதான் விசேஷம். இந்த 6 மாதத்தில் புனர்பூச காலிலேயே தான் இருக்கார். 6 மாதத்தில் அது 8ல் இருந்தாலும் 9ல் இருந்தாலும் தன்னுடைய சொந்த காலில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கார் அவர். ஒரு மனுஷன் தான் சொந்த காலில் நிற்கிறானாலே போருமே சார், இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். சொந்த காலில் நிற்கிறவனுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்குமா? அடுத்தவங்க காலில் நிற்கிறாதான் கஷ்டம். சொந்த காலில் நிற்கிறவனுக்கு திமிர் இருக்கும் சார். அந்த காம்பீரியம்னு சொல்லுவோம், திமிர்னு சொல்ல மாட்டோம். அந்த காம்பீரியத்தோட அக்ரெசிவ்னு சொல்ல மாட்டோம், அசர்ட்டிவ்னஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடியது நமக்கு விருச்சிக நட்சத்திரக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, விசாக மனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குருவினுடைய அனுகிரகம் எப்படி இருக்கும்? சாதாரணமாக நம்ம விசாக நட்சத்திரக்காரர்கள் பிறந்தது ஏன்னா குருவினுடைய காலிலையா புனர்பூசம் விசாகம் புரட்டாத குருவினுடைய தசையில் தான் பிறந்திருப்போம். அடுத்தது அனுஷ நட்சத்திரம், அடுத்தது கேட்டை நட்சத்திரம். இதில் அனுஷ நட்சத்திரம் சனியினுடைய திசையில் பிறந்திருப்போம், கேட்டை வந்து புதனுடைய திசையில் பிறந்திருப்போம். இப்போ நம்மளுக்கு என்ன திசை சார் நடக்கிறது? குரு திசைக்கும் இதுக்கும் என்ன இருக்குது? சரி, குரு புக்தி இருக்கா? ஓகே. ஏன்னா இப்போது அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு தசை வரவே வராது. இன்னும் 120 வயசு ராமானுஜர் மாதிரி இருந்தால் 120 வருஷம் இருந்தால் வரும். நமக்கு அவன் இங்கே தள்ளுறதே அடியப்படுறா பாரதப்பட்டான் இருக்கு, எப்படிறா ஒவ்வொரு நாளும் தள்ள முடியல. இது எங்கே சாரி 70 வயசுக்கு மேலே இருக்கிறது இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு குரு புக்தி வருதா? ஓகே. அல்லது இப்போ இருக்கக்கூடிய தசைகள் என்ன? புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திர தசை வரைக்கும் வரும் சார். அவ்வளோதான். சில பேருக்கு இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் தசை வரலாம். மெயினாக இருக்கக்கூடியது புதன், கேது, சுக்கிரன், சூரியன், இந்த 4 திசைகள் தான் முக்கியம். ஏன்னா நமக்கு 25லேருந்து 65 இருக்க வரைக்கும் தான் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். 25க்கு முன்னாடி அவ்வளோவா பார்க்குறதில்ல. ஏன்னா கல்யாணம் ஆகணும், குழந்தைக்கு வேலை கிடைக்கணும், அந்த சந்தர்ப்பத்தில் தான் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட 30 வயசுக்கு விசாக நட்சத்திரம் 30 வயசுக்கு மேலே புதன் திசை வரும். சிலருக்கு சனி திசை இருக்கும் சார். அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். சனி திசை இருப்பவர்களுக்கு, ஏன்னா அனுஷ சனி திசை கூட 18 வயசு 15 வயசில் போயிடும். இவர்களுக்கு ஒரு 10 வயசுக்கு மேலே சனி திசை வரலாம், ஒரு 30 வயசுல இருக்கலாம் சனி திசை. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை இந்த குருடைய தாக்கம் எப்படி இருக்கும்? குரு சனியை பார்க்குறார் சார். சனி திசை இருப்பவர்களுக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக கல்யாணம் நடக்கும், புத்திரப்பிராப்தி கிடைக்கும், வேலை கிடைக்கும். குருவினால என்ன கிடைக்கும்னா பலன், பைசா வரணும். நம்முடைய 5ஆம் வீட்டை பார்க்குறார், நம்முடைய வீட்டை பார்க்குறார் 5ஆம் பார்வையா, அதே மாதிரி 9ஆம் பார்வையா தன்னுடைய வீட்டை பார்க்குறார். அதனால் பைசா வரணும்னா என்ன? வேலை கிடைக்கணும். சனி திசையில் இருப்பவர்களுக்கு அல்லது குரு புக்தியிலையும் கூட சேர்ந்துருச்சுன்னா சொல்லவே வேண்டாம், குருவினுடைய பார்வை இருக்குது, வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகும். இன்னொன்று முக்கியமாக சந்தான பிராப்தி.
எக்ஸ்பேன்ஷன்னு சொல்லலாம். நான் அதை யூஸ்வலாக அதை அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா குருவனுடைய அனுகிரகம் ஒருத்தனுக்கு இருந்ததுன்னா தனக்கு வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லை, தனக்கு குழந்தை பிறக்கிறது மட்டும் இல்லை, வீடு எக்ஸ்பேன்ஷன், பேரன் பேத்திகள் வரலாம், அது ஒரு எக்ஸ்பேன்ஷன், தனக்கு ப்ரமோஷன் வரலாம், அது ஒரு எக்ஸ்பேன்ஷன். இல்லை நாம் வந்து ஒரு இந்த வீட்டில் இருக்கோம், வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்த வீடு வாங்குகிறோம், அது எக்ஸ்பேன்ஷன். இல்லை சார் வாடகை வீட்டிலே நான் சிங்கிள் பெட்ரூமில் இருக்கேன், டபுள் பெட்ரூம் போகணும், அது ஒரு எக்ஸ்பேன்ஷன். இதெல்லாமே விரிவாக்கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே குருவனுடைய அனுகிரகம் நிறைய இருக்கும் சார். அது இப்போ இந்த 6 மாதத்தில் ஜான் டு ஜூன் விருச்சிக ராசிக்காரர்களாய் நமக்கு நிறைய இருக்குது, நிறைய கிடைக்கிறது. முதல்ல குரு திசை பார்த்தோம், அடுத்தது சனி திசை பார்த்தோம். இப்போ சனி திசையில் இதெல்லாம் இருக்குது. மெயின் மேஜர் திசையில் புதன் திசை. ஏன்னா புதன் நமக்கு லாபஸ்தானாதிபதி. ஒரு பக்கம் 8, இன்னொரு பக்கம் 11. இந்த புதன் மட்டும்தான், புதனும் குருவும் தான் உபயராசிகள்னு சொல்கிறது. அந்த உபயராசி வீட்டில் இன்னொரு உபயராசிக்காரர் போய் உட்காந்துருக்கார், லாபஸ்தானாதிபதி புதன். அந்த புதன் இப்போது தசை நமக்கு நடந்ததுன்னா புதனுடைய வீட்டில் உட்காந்துருக்கார், ஆனால் தன்னுடைய காலில் உட்காந்துருக்கார். அதனால் புதன் தசை ஒருத்தனுக்கு நடக்கிறது அப்படின்னா விருச்சிக ராசிக்காரனுக்கு நிச்சயமாக நினைத்ததே நடக்கக்கூடிய அந்த 6 மாதம் இருக்கும். ஜான் டு ஜூன் என்னென்ன நினைச்சாலும் நடக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் பார்ப்போமே. ஒருத்தனுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நடக்கணும், இன்னொருத்தனுக்கு நாம் நினச்ச மாதிரி இப்போ அப்ளிகேஷன் போட்டிருந்தால் தான் ஆர்டர் வரணும்னா அப்ளிகேஷன் பண்ணவனுக்கு வெளிநாடு செல்வதற்கு, வெளி ஊர் செல்வதற்கு, வெளி மாநிலம் செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதுவும் ஒருத்தனுடைய தயவினால் சாத்தியக்கூறுகள் இருக்குது, இன்னொன்று நம்முடைய படிப்பினால் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது எப்படி சார் படிப்பினால் சாத்தியக்கூறுனா, இப்போ நாம் வந்து ஒரு பிஇ படிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், பிஇயில் மெக்கானிக்கல் படிச்சிருக்கோம். வீட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க, தன்னுடைய ஃப்ரெண்டோ அல்லது வேறு எவனோ ஒருத்தன், டேய் சைடு பை சைடு ஏஐ படிடா அப்படின்னு இருப்பாங்க. இல்லை சார், வேறு ஒருத்தன் பிகாம் படிச்சுட்டு இருக்கான். பிகாம் படிச்சுன்னு என்ன சொல்கிற, டேய் டேலி படிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சிஏ படிப்பா, சிஏ படிக்கிறியா, சரி கூடவே டேலி கற்றுக்கோ, ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அடிஷ்னல் நாலெட்ஜ் இருக்கிற ஒருத்தனுக்கு ஈஸியாக இந்த 6 மாதத்தில் எல்லாம் சாத்தியமாகும், எல்லாமே சாத்தியமாகும். அதே மாதிரி தன்னுடைய ஒய்ஃபு, வரக்கூடிய ஒய்ஃபு அந்த புத்தியை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய வேலையினால் பைசா அதிகமாக வரும். சார் என்னன்னு புரியல. இப்போ புதன் திசையில் நம்ம இருக்கோம், ஒரு கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகுது ஏன்னா புதன் திசையில் ஒரு கிட்டத்தட்ட விசாக நட்சத்திரக்காரர்கள் 33 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. படித்த பொண்ணாக வருவோம் சார், நம்ம எதிர்பார்க்கறதுல படித்த பொண்ணாக. ஏன்னா படிச்சிருந்தால் அவள் மூலியமாக சம்பளம் வரும், அவள் மூலியமாக நமக்கு அபிவிருத்தி நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட பொண்ணாக நமக்கு கிடைப்பாள். கொஞ்சம் லேட் மேரேஜாக இருந்தாலுமே புதன் திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கும். இல்லை சார் எனக்கு புதன் புக்தி இருக்குது அல்லது குரு புக்தி இருக்குது அப்படின்னாலும், இப்போ நான் சுக்கிர திசையில் இருக்கேன், எனக்கு புதன் புக்தி நடக்கிறது அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து 17, 22 வயசு, 28 வயசு ஆகிடுச்சு சார் அப்படின்னா புதன் புக்தி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஏன்னா பணமும் வரணும், படிப்பும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஹஸ்பண்டோ அல்லது ஒய்ஃபோ வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இதற்கு அடுத்து புதனுக்கு அடுத்தது கேது திசை. கேது திசை நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது. அதனால் பிஸ்னஸ் மூலியமாக நாம் நினச்சி சாதிக்கக்கூடியது. பிஸ்னஸ் மூலியமாக வெளிநாடு போகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது சார். அதே மாதிரி பிஸ்னஸ் மூலியமாக நம்ம வெளி இடங்கள் பார்க்குறதுக்கு, சுற்றி பார்க்குறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ் மூலியமாக நமக்கு இன்னொரு எக்ஸ்பேன்ஷன் இந்த 6 மாதத்தில் Jan to June நமக்கு நண்பர்கள் மூலியமாக அந்த பிஸ்னஸ் விரிவடைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது நாம் இதில் இருந்தால், கேது திசையில் இருந்தால், கேது புக்தியில் இருந்தால் நமக்கு இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இந்த சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குச்சு. இதில் இன்னொன்று என்னென்னா, வேதங்கள் ரிலிஜியஸ் சம்பந்தப்பட்ட நமக்கு நண்பர்கள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. கேது திசையில் இருப்பவர்களுக்கு, கேது புக்தியில் இருப்பவர்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நண்பர்களால் நன்மை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அவர்களுடைய வழிகாட்டுதல் நமக்கு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. யாருக்கு? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனக்கு கொஞ்சம் புரியல சார், இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நம்ம கேது புக்தி நடக்கிறது சார், எனக்கு வந்து சந்திர திசை நடக்கிறது, கேது புக்தி நடக்கிறது, எனக்கு ரிட்டையர்ட் ஆகிட்டேன் சார் அப்படின்னா, அனுஷ நட்சத்திரக்காரர் சொல்கிறார் அப்படின்னா என்ன ஆகணும் சார்? நீங்கள் வந்து இங்கே ஒரு 6 மாதத்தில் நம்ம ஆன்லைனில் வேதம் சொல்லித்தரேன், அதை படிங்கோட, படிச்சிங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கும். வேற ஒருத்தர் வந்து நமக்கு இது பூஜை பண்ணுறது சொல்லித்தரார், ஒரு 6 மாதம் படிங்கோ அப்படின்னு படிச்சிருந்தோம்னா அந்த பூஜையினால் அந்த ஆன்மீகத்தை நாலெட்ஜினால் நமக்கு இந்த கேது திசையில் இருப்பவர்களுக்கு, கேது புக்தியில் இருப்பவர்களுக்கு ஒரு வருமானம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இப்போ கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். அடுத்தது கேது திசையில் இப்போது அடுத்தது வருது சுக்கிர திசை. சுக்கிர திசையில் ஒருத்தர் இருக்கான்னா 12ஆம் வீட்டுக்குடையவன் 7ஆம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன். 7க்கும் 12க்கும் உடையவன். முதல்ல 7 பார்த்துட்டு அப்புறம் 12 பார்க்கலாம். 7ஆம் வீட்டுக்குடையவனான சுக்கிரனுடைய திசை நடந்ததுன்னா அது எப்படி சார் 7ஆம் வீட்டுக்குடையவனான சுக்கிரன் 12ஆம் வீட்டுக்குடையவனான சுக்கிரன்? இது நிறைய ஜோசியக்காரர் சொல்லியிருக்காங்க. என்னுடைய மற்ற காணொலிகளை நீங்கள் பார்த்தாலும் தெரியும் இதற்கு அதுக்கும் ஒரு வித்தியாசம் என்ன. இப்போது செவ்வாய் மேஷராசியில் செவ்வாயும் விருச்சிக ராசியினுடைய செவ்வாயும் வித்தியாசம் உண்டு இல்லையா? அது என்னென்ன வித்தியாசம்ங்கிற பல காணொலிகள் நான் சொல்கிறேங்க, வேறு காணொலிகளில் போய் பாருங்கள். ஒவ்வொரு தசை தசாநாதன் வரச்சே மேஷராசிக்கு செவ்வாயினுடைய தசை வரச்சே என்ன பலன் இருக்கும், அதே விருச்சிக ராசிக்கு செவ்வாயினுடைய தசை வரச்சே எப்படி பலன் இருக்கும். ஏன்னா அது 6ஆம் வீட்டினுடைய திசையும் ஆகிறது, அல்லது 8ஆம் வீட்டினுடைய திசையும் ஆகிறது. ஒரு 8ஆம் வீட்டுக்குடையவனுடைய திசை நடக்கச்சே நமக்கு என்ன பலன் இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா 2ஆம் வீட்டுக்குடையவன் திசை, 3ஆம் வீட்டுக்குடையவன் திசை அப்படி வரச்சே 8ஆம் வீட்டுக்குடையவன் திசை பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் தசா பலன்கள்னு தனியாக காணொலி போட்டிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு.
இந்த மாதிரி அந்த ஏழாம் வீட்டுக்குடையவனான சுக்கிரனுடைய திசை நடந்ததுன்னா நமக்கு பல பலன்கள் இருக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கும் குருவுக்கும் சில பேர் சார் அவர் ப்ரகஸ்பதி தேவகுரு, இவர் அசுரகுரு, அதெல்லாம் விட்டுருங்க, நமக்கு வேண்டாம். ரொம்ப டீப்பாலாம் நம்ம ஜாதகத்தில் போக வேண்டாம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சார் எனக்கு சுக்கரதசை நடக்குது இப்போ எப்படி இருக்கும், இந்த குருவினால சுக்கரதசை ஏற்றமாக இருக்கும் சார். நீங்கள் குருவுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடு, கடகத்தில் சுக்கிரன் இருக்குது, குரு இருக்கச்சே அது அதிபதி 11ஆம் வீட்டுக்கு அதிபதி, நமக்கு 7ஆம் வீடு. அதனால் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி கூட இது வரைக்கும் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள்லாம் இருந்துட்டு இருக்கும். இந்த 6 மாதத்தில் அது இருக்காது சார், நல்லா இருக்கும். அதனால் நமக்கு புத்திர சந்தானம் உண்டாகும். அகைன் நான் சொல்கிற மாதிரி எக்ஸ்பேன்ஷன் உண்டாகும். நம்ம வீடு சந்தோஷமாக இருந்தாலே போதும் சார். ஆஃபீஸ் போனோம்னா ஒய்ஃப் வந்து ஆஃபீஸ் போச்சு ப்ளசண்ட்டாக இருப்பாங்க, ப்ரமோஷன் கிடைக்கும். வீடு நாம் சந்தோஷமாக இருந்தோம்னா ஆஃபீஸ் போனால் ப்ளசண்ட்டாக இருப்போம், நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். நம்முடைய பாஸை வந்து நாம் திருப்திப்படுத்த முடியும். அவர் கேட்குறதெல்லாம் ஆமாஞ்சாகப்பட்டு சரி சரி போ, உனக்கு என்ன தெரியும் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் திருப்திப்படுத்தலாம். இதான் மாதிரி நமக்கு அந்த பலன் கிடைக்கும். சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு இந்த 6 மாதம் ஜான் டு ஜூன் இந்த 6 மாதம் மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சுக்கிர புக்தி இருந்தாலுமே அப்படிதான். இன்னும் ஒன்று, சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு கோர்ட்டு வழக்கு அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா காம்பினேஷன் தான். சுக்கிரதசையை மட்டும் வச்சுன்னு சொல்ல, இன்றைக்கி நமக்கு நம்முடைய 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, லாபஸ்தானாதிபதி புதன், 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன், இது அத்தனையும் குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால நம்ம வச்சு சொல்லச்சு கோர்ட்டு கேஸுன்னு இருந்ததுன்னா 6 மாதத்தில் நமக்கு ஒரு விடிவு கிடைக்கும், ஒரு முடிவு கிடைக்கும். அதே மாதிரி யாருக்காவது வழக்குன்னு போனோம் அல்லது போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கோம், போலீஸ் ஸ்டேஷன் நமக்கு ஏதாவது ஒரு பெண்டிங் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த 6 மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதுலேருந்து விடிவு கிடைக்கும். நல்லது நினச்சோம்னா விடிவு கிடைக்கும். நாம் அதுக்கு முயற்சி பண்ணணும். நாம் ஒன்றுமே முயற்சியே பண்ணாமல், வக்கீலே வைக்காமல், அதுக்கு ஏற்ற முயற்சிகள் அப்ளிகேஷன்லாம் போடாமல், டாக்குமெண்ட்லாம் கிளியர் பண்ணாமல் இருந்தோம்னா கிடைக்காது. அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த 6 மாதம், இந்த ஜான் டு ஜூன் குருவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால சார், குருவனுடைய அனுகிரகம் எப்போ வேணாலும் இருக்குவேன் சார். அவர் இங்கே வந்தாலும் தான் இருக்கும், அங்கே போனாலும் தான் இருக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். இன்றைக்கி இருக்கிறது தன்னுடைய சொந்த காலில் இருக்கார். அதுவும் எங்கே இருக்கார்? உச்சத்தில் இருக்கார். உச்சத்தில் இருக்கார். நமக்கு இருக்கிறதும் விருச்சிகம், அந்த விருச்சிகத்தில் இருக்கிறதும் விசாகம் அண்ட் அனுஷம். இது ரெண்டுமே 4 4 சாரி விசாகம் அல்ல, அனுஷம் 4 பாதங்கள், விசாகம் ஒரு பாதம் தான். ஆனால் அதுவும் அவருடைய கால் தான். இதற்கடுத்து குருவனுடைய காம்பினேஷனில் குருவனுடைய வீட்டில் சனி உட்காந்துருக்கார்.
புதன் மிதுனத்துலேருந்து பார்க்குற 9ஆம் வீட்டில் ராகு உட்கார்ந்துருக்கார். இந்த காம்பினேஷன்லாம் திரும்பி வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும், 60 வருஷம் ஆகும். அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு நம்முடைய பார்வையை பார்க்கச்சே ஏற்றம் நடக்கூடியதாக இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்கிறேன். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ராகு உட்கார்ந்துருக்கார். ஒரு மூமெண்ட் வெஹிக்கிள் மாற்றுவீங்க சார். மெயினாக 2 வீலர் இருந்தால் 4 வீலர் வாங்குவீங்க. 4 வீலர் இருந்தால் பெட்டர் 4 வீலர் போவீங்க. வெஹிக்கிள் மாற்றுவதற்கான இந்த 6 மாதத்துலேயே சாத்தியம் இருக்குது. அதே மாதிரி யாராவது இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு வாடகைக்கு ஓட்டிகிட்டு இருந்தோம் வண்டியை அப்படின்னா சொந்த வண்டி வாங்குறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா வாடகைக்கு ஆட்டோ வாடகைக்கு ஓட்டுறாங்க, 2 wheeler, 3 wheeler, 4 wheeler எல்லாமே வாடகைக்கு எடுத்து நாள் வாடகைக்கு மாத வாடகைக்கெல்லாம் எடுத்து ஓட்டுறவங்க இருக்காங்க. இந்த 6 மாதத்தில் அவர்கள் முயற்சி எடுத்தால் நிச்சயமாக பலன் இருக்குது. அதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, நமக்கு ஒரு டச் இருக்கணும் சார். ஒரு அரசியல்வாதியுடைய டச் இருந்தாலும் ரொம்ப அதிகம். அதே மாதிரி அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகள் 2 பேருமே ஓஹோன்னு இருப்பாங்க இந்த 6 மாதத்தில். அவர்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வரலாம், ஒரு அப்கிரேடேஷன் வரலாம். அது எப்படி சார் வரும்? ஆன்மீகவாதிக்கு எப்படி வரும்? அரசியல்வாதிக்கு எப்படி வரும்? ஒரு அரசியல்வாதிக்கு எம்எல்ஏ ஆகலாம். எம்எல்ஏவாக இருக்கிறவருக்கு ஒரு மினிஸ்ட்ரி போஸ்ட் கிடைக்கலாம், எம்பியாக இருக்கிற போஸ்ட் கிடைக்கலாம் இல்லையா? திடீர்னு ஒரு எம்எல்ஏ சான்ஸ் கிடைக்கலாம். அந்த தொகுதியில் வேறு யாராவது எம்எல்ஏ இதுவாக போகலாம். அப்படி ஒரு எம்எல்ஏ சான்ஸ் கிடைக்கலாம். அந்த மாதிரி சான்ஸ் நிறைய இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது ஒரு அனுபவம் வாய்ந்தது தானே அது, சரியா? அப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் அதுதான் வைட்டல் 6 மாதம் தான் சொன்னேன். என்ன செய்யணும் சார் இந்த 6 மாதத்தில்? ஒன்றுமே செய்ய வேண்டாம். நமக்கு இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு மட்டும் பண்ணால் போதும். கொஞ்சம் கொஞ்சம் சின்னதெல்லாம் செய்யணும் சார். செஞ்சால் தான் வாழ்க்கை இல்லையா? நான் ட்ரெஸ் நல்லா பார்க்கணும், அழகாக பண்ணிட்டு போகணுன்னா அந்த மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுன்னு போகணும். இப்போ அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க? ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுன்னு போகிறாங்க. பனியன் போட்டுன்னு போகிறாங்களா? சில பேர் போட்டுன்னு போகிறாங்க இல்லையா? நம்ம எப்படி நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும், அடுத்த ஒரு பார்வைக்கு எப்படி இருக்கணும், அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நம்ம பெட்டர்மெண்ட் படிச்சுட்டோம்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் சோம்பியாக இருக்காதீங்க. ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். இந்த 6 மாதத்தெல்லாம் விட்டுருங்க, ப்ளசண்ட்டாக இருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய 6 மாதம் குருவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால, இதுவும் குரு வைட்டலாக உட்காந்துருக்கார் சார். மலைவாழ் தெய்வங்களை, மலையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கி வாருங்கள். திருத்தணி முருகன், திருப்பதி பெருமாள், அகோபிலம் நரசிம்மர், இந்த மாதிரி அது மெயின். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்குவார்கள். அதே மாதிரி கடலோரம் இருக்கக்கூடிய தெய்வம், அது என்ன சார் மலை அல்லது இங்கேன்னு சொல்கிறீங்க, அது ரெண்டுத்துக்கும் ஒரு தனி கனெக்ஷன் இருக்குது. நான் இதுவே என்னுடைய குருவனுடைய குரு தசை அப்படின்னு ஒரு தனி காணொலி போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். அந்த மாதிரி கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், விருத்தகிரீஸ்வரர், மலை மேலே விருத்தகிரினா கிரினா மலை இல்லையா?
திருச்செந்தூர் முருகன், திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி அல்லது முருடீஸ்வரர், இந்த மாதிரி ஆற்றங்கரை, குளத்தங்கரை அல்லது கடற்கரையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கி வாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் இந்த 6 மாதம் ஒரே ஒரு தூரம் விசிட் பண்ணி பெருமாளையோ அல்லது முருகனையோ அல்லது அம்பாளையோ சிவனையோ விநாயகரையோ தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி ரொம்ப பிரச்சனை இருக்குன்னா ஒரு மலைவாச ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அங்கே கடவுளே இல்லைன்னாலும் பரவாயில்லை, நிச்சயமாக அங்கே ஏதாவது கோயில் இருக்கும். ஏன் தெரியுமா நான் திரும்பி திரும்பி கோயில்னு சொல்கிறேன்? நம்மை படைத்து நாம் கேட்டு இந்த முகமோ கையோ காலோ எதுவுமே வரல சார். நம்ம பேரே நாம் கேட்டு வரல, யாரோ செஞ்சது யாரோ வச்சது. அப்படிப்பட்ட நம்ம வணங்கினா என்ன தப்பு? அதை செஞ்சுட்டு போலாமே. அதுதான் மலைவாச ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. காற்று அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது சார். ஒரு ஜாதகம்னு பார்க்கச்சே ஒரு நான் வெறும் உபயராசின்னு தான் சொன்னேன். நிலம், நீர், காற்று, நெருப்பு அப்படின்னு இருக்குது. இப்போ இருக்கக்கூடியது, பார்க்கக்கூடியது, வெயிட்டாக இருக்கக்கூடியது, இதெல்லாம் வச்சு சொல்லச்சே மலைவாச ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் வணங்கணும் அப்படின்னு தெய்வத்தை கும்பிடணும். எனக்கு அம்பாளை பிடிக்கும், எனக்கு முருகனை பிடிக்கும், எனக்கு பைரவரை பிடிக்கும், எனக்கு தன்வந்திரியை பிடிக்கும், ஏதாவது ஒரு அர்ச்சனை பண்ணணும்னா ஒரு 4 தாமரைப்பூ வாங்கிட்டு போகணும். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிதான், அர்ச்சனை பண்ணி ஒரு 4 தாமரைப்பூ வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணுங்க சார். அது சனீஸ்வரனாக இருந்தால் கூட பரவாயில்லை சார், சனீஸ்வரனுக்கு கூட 4 தாமரை புஷ்பம் வாங்கிட்டு போங்க. சனீஸ்வரன் வாங்கி போச்சா கொஞ்சம் ப்ளூயிஷ் கலந்த தாமரையாக வாங்கிட்டு போங்க. எந்த தாமரையாக இருந்தாலும் பரவாயில்லை, தாமரை புஷ்பம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணுங்க. இந்த 6 மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது காரியம் நிறைவேறணும் அப்படின்னு தோணித்தனா இதை செய்யுங்க சார், அட்டகாசமாக இருப்பீங்க. நம்ம ஏன் நான் திரும்பி திரும்பி எல்லாரையும் மாதிரி நம்ம சிந்திக்கிறது இல்லை சார். மக்களுக்கு, நம்ம நடுநிலை மக்களுக்கு ஏதாவது எத்தை தின்னா பெத்தன்னு தெரியும். ஏதாவது இந்த 6 மாதத்துல நல்லது நடந்துடாதா, இன்னும் 6 வருஷம் கழிச்சு வாழப்போகிறத நம்ம நினச்சி பார்ப்போமா? சனி பயிற்சி அடுத்த 2.5 வருஷம் இருக்குது. 2 வருஷத்துக்கு சொன்னால் நம்ம எண்ணத்தை ஏற்கும். மாத பலன் ஒரு மாதத்தில் புசுக்குன்னு போயிடும். அதனால தான் இந்த 6 மாதம்னு சொல்கிறோம். நம்ம சிந்திச்சு செய்யறதுக்காக இந்த 6 மாதத்தை நான் எடுத்திருக்கேன். அதுவும் குருவனுடைய அனுகிரகம் நமக்கு இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டுமே இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கு இந்த 6 மாதம்னு ரொம்ப வைட்டல் சார். அதை மட்டும் பண்ணுங்க. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் தாமரை புஷ்பம் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதுவும் நம்ம ஒரு காரியம்னு எடுத்துன்னு போய் சித்தி பண்ணணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியத்துக்கு செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 நம்முடைய இஷ்ட தெய்வத்துக்கு விளக்கேற்றி வாருங்கள்.
உங்கள் காரிய சித்தி ஆகணும்னா நெய் விளக்கு ஏற்றி வந்தால் ரொம்ப பெட்டர் சார். பசுவின் நெய் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால தான் யாரும் இப்போ நெய் விளக்குன்னு சொல்கிறதே கிடையாது. எக்கச்சக்கமாக மிக்சட் வருது. அதனால் நல்லெண்ணெயே ஓகே, நெய் கிடைச்சதுன்னா ஓகே. நெய் விளக்கு ஏற்றுனா ரொம்ப நல்லது. நீங்கள் நெய் விளக்குக்கும் நல்லெண்ணெய் விளக்குக்கும் வித்தியாசம் நிறைய பார்க்கலாம். ஏற்றிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதனால தான் பல பேர் சொல்கிறாங்க எண்ணெய் விளக்கை விட நெய் விளக்கு ஏன் ஏற்றது அப்படின்னு. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது சார். என்னுடைய வேற ஒரு இதில் நான் காணொலி போட்டிருக்கேன். நெய் தீபத்தினுடைய விசேஷங்கள் என்னென்ன? சுடல் தட்டுமா, நின்று எரியுமா, காற்றில் அணையுமா, இதெல்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது. Small things make big difference. நம்முடைய வாழ்நாளையே புரட்டி போடக்கூடிய இந்த 6 மாதங்கள் தயவு செஞ்சு இந்த நாளை விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நம்முடைய குருவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் யாரை குருன்னு நினச்சிக்கிறோம் அவங்களுக்கு கெட்டியாக பிடிங்க. உங்களுக்கு ஃப்ரெண்டை கூட நினைக்கலாம், ஃப்ரெண்டுடைய அப்பாவை குருவாக நினைக்கலாம். அவருக்கு ஒரு தேன் பாட்டில் வாங்கி போய் கொடுங்க குருவுக்கு. எப்பயும் ப்ளசண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சு வாருங்கள் சார், ரொம்ப நல்லா இருக்கும் சார். நம்முடைய வாழ்க்கை என்பது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியது தான் வாழ்க்கை. இதற்கடுத்து நம்ம சுக்கிர திசை பார்த்தோம். அடுத்து சூரிய திசையில் இருப்பவர்கள். என்ன, சூரியன் நமக்கு வந்து 10ஆம் வீட்டுக்குடையவன், லாபஸ்தானாதிபதி, அதுவும் வைப்ரண்ட். சூரியனை வச்சு தான் எல்லா கிரகமும் சுற்றுறது. சூரியனுடைய தசையில் இருப்பவர்கள் மெயினாக சூரிய திசையில் இருப்பவர்கள் யார் வரும்னா 20 மொத்தம் 20 20 40 வயசு. கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பவருக்கு ஒரு 50 40 வயசில் வரும். 30 வயசில் அனுஷ நட்சத்திரம் இருப்பவர்களுக்கு வரும். 40 வயசில் வரும்னு வச்சுக்கோங்களேன் சூரிய திசை 40, இது ஒரு 50 வயசில் வரும் சூரிய திசை விசாக நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு. சூரிய திசையில் இருப்பவர்கள் நிச்சயமாக பௌர்ணமி பூஜையில் ஈடுபாடு கொள்ளுங்கள். இந்த 6 மாதத்தில் குருவனுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா லைஃப் லாங்காகவே இந்த சூரிய திசை இருக்கிற காலத்திலேயே பௌர்ணமி பூஜையில் இன்வால்மெண்ட் பண்ணிக்கிறது, அல்லது நாமளே பண்ண முடியல அப்படின்னா அந்த பௌர்ணமி பூஜை பண்ணுறவங்களுக்கு பைசா ஏதாவது கொடுக்கறது, அந்த சமயத்தில் ஒரு அன்னதானத்துக்குன்னு ஒரு 500 ரூபா கொடுக்கறது, இப்படி ஏதாவது பண்ணுங்கள். பௌர்ணமி பூஜை பண்ணுற இடத்துல அதை பண்ணி வாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சூரிய திசையில் இருப்பவர்கள் அல்ல சூரிய புக்தியில் இருப்பவர்கள். ஏன்னா சூரிய திசை சூரிய புக்தி அப்படிங்கிறது ரொம்ப வைப்ரண்ட்டு. அதுவும் கடவுளுடைய அனுகிரகம் குருவனுடைய அனுகிரகம் இருக்கிற போது ஃபஸ்ட்டு நமக்கு தெரிந்த கடவுள் அப்படின்னா சூரியன் தான் சார். அடுத்ததான் மற்ற எல்லாமே. அந்த சூரியனுடைய அனுகிரகம் நமக்கு வேணும்னா இந்த குருவனுடைய அனுகிரகம் சேர்ந்த போது இந்த 6 மாதத்தில், அதுவும் எஸ்பெஷலி உங்களுக்கு என்னென்ன ஒரு பெரிய கிஃப்ட் வரப்போகிறது, ஒரு பெரிய அவார்டு ரிவார்டு கிடைக்க போகிறது சார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க. எப்போ கிடைக்கும்? மாசி, பங்குனி, சித்திரை இந்த 3 மாதத்துக்குள்ளே கிடைக்கும். குருவினுடைய பார்வை இருக்குது, சித்திரையில் உச்சம் வர இந்த 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஏதோ ஒரு அவார்டோ ரிவார்டோ பணம் முடிப்போ ஏதோ ஒன்று கிடைக்க போகிறது. ஒரு 10,000 ரூபா, 10 லட்சம் ரூபா, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், ஒரு ரிவார்டு திடீர்னு கூட்டு கொடு. இப்போ இளையராஜாக்கு பத்ம பாரத ரத்னா கொடுத்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒன்று கலைமாமணி இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர் ஒன்றுமே இல்லை சார், எனக்கு எங்கே சார் கிடைக்க போகிறது அப்படின்னா, நீங்கள் ஒரு கம்பெனியில் இருக்கீங்க, 2 வருஷம் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஒரு பெரிய அவார்டு உனக்கு உண்டு, ஒரு ப்ரொமோஷனில் ஒரு இது கிஃப்ட் ஒன்று உண்டு, அல்லது இந்த அளவு கம்பெனிக்கு நீ சேவ் பண்ணிட்ட அதனால் உனக்கு இது ஒரு ரிவார்டு, அல்லது நீ இது வரைக்கும் யார்கிட்டையுமே சண்டை போடல, இப்படி ஏதாவது ஒரு ரிவார்டு கிடைக்கும் சார். எழுதி வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 6 மாதத்தில் ஜான் டு ஜூன் கடவுளுடைய அனுகிரகம், குருவனுடைய அனுகிரகத்தினாலே ஒரு ரிவார்டு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நான் பல விஷயங்கள் நம்ம இது மட்டும் இல்லை, மற்ற ராசிக்காரர்களுக்கும் பல விஷயங்கள் இதே குருவனுடைய அனுகிரகம் இருக்கணும்னு பேசியிருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவர்கள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, கணவன் மனைவி, குழந்தைகளுடைய இது இந்த 6 மாதம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் சார், விட்டுறாதீங்க. அதனால தான் நான் திரும்பி இந்த 6 மாதத்தை எடுத்து நான் ஒர்க் பண்ணி இவ்வளோ வச்சுட்டு எழுதி இவ்வளோ எழுதி வச்சிருக்கிற காரணம் என்னென்னா, இதில் ஏதாவது ஏன்னா நாட்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு நிமிஷம் போச்சுன்னா திரும்ப வராது. அதுவும் குருவனுடைய அனுகிரகம் இருந்து குரு தன்னுடைய உச்சஸ்தாயில் உட்கார்ந்து நம்ம வீட்டை பார்க்குறாரு அப்படிங்கிற போது அதை நாம தான் யூஸ் பண்ணிக்கணும். கையை நீட்டினா தான் வந்து விழும் இல்லையா? இல்லைன்னா கீழே போயிடும். தோளில் விழுது அப்படின்னா மழை துளி கீழே போயிடும். அதுவே நாம் கையில் ஏந்தினோம்னா நம்ம கையில் கிடைக்கும் அந்த துளி, ஒரு சிறு தண்ணீர், அதை நம்ம குடிக்கலாம். அதுக்கு நாம் ரெடியாக இருக்கணும். அந்த மாதிரி ரெடியாக இருந்தோம்னா இந்த எதிர்வரக்கூடிய நாட்கள், இந்த 6 மாதம் ஜான் டு ஜூன் குருவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். இது நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதில் இன்னொரு சின்ன விசேஷம், சில பேர் கேட்குறாங்க, சார் என்னென்ன சார் கிடைக்கும், நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. நீண்ட தூரம் நடப்பவர்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரொம்ப தூரம் நடக்கிறதுக்கான பிரச்சனைகள், நடப்பதே ஒரு பிரச்சனை தான். அந்த ரொம்ப தூரம் நடக்கிறாங்க இல்லையா, என்ன யாருன்னா சிறு குறு தொழில் வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகள், இவர்களெல்லாம் ரொம்ப நடக்கிறாங்க. அவர்களுக்கு பாதத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு இது சாதாரணமாக நான் சொல்லி தான் இல்லை, அது இந்த 6 மாதத்தில் அதற்கான செலவுகள் வரும், அந்த செலவுகளுக்கான தீர்வுகள் வரும், அனுகிரகம் இருக்குது. அதுதான் நான் சொல்கிறேன். இதற்கு அடுத்தது இந்த 6 மாதத்தில் இதில் இருக்கக்கூடியவர்களில் செவ்வாய், அடுத்தது செவ்வாயினுடைய புக்தியோ செவ்வாயினுடைய தசையோ இருப்பவர்களுக்கு நம்முடைய சொபுக்தி சொதசை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சின்ன ஆப்ரேஷன் ஏதாவது பண்ண வேண்டி வரலாம். நான் வந்து பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னுடைய காணொலியில் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்க, என்னுடைய சிஷ்யர்கள், என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். அதிகமாக நான் வந்து பிரச்சனைகளை சொல்கிறதில்ல. பிரச்சனையில் என்ன சார் இருக்குது, திரும்பி திரும்பி பிரச்சனையை பேசிட்டு வரக்கூடியது எப்படியும் செலவு இருக்குது, எதிர்கொள்ளலாமே. தைரியம் மட்டும்தான் வேணும். அந்த தைரியத்துக்கு என்ன வழி பண்ணணும், அவ்வளோதான் நம்ம பார்க்கணும். சின்ன சர்ஜன்ஸ் ஏதாவது பண்ண வேண்டியது இருந்ததுன்னா பண்ண வேண்டியிருக்கும். ரெண்டாவது, மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த 6 மாதம் குருவினுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் நல்ல ஏற்றம் இருக்குது சார். மெடிக்கல் ஸ்கிரிப்டில் போடுங்க, பைசாவை ஷேர்ஸில் போடுறதுன்னா அதில் போடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்ல பூம், நல்லா கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிகமாக வரும். நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக லேண்டில் போடுறது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதை பண்ணுங்கள். அடுத்தது, கண்ட்ரோல் லூஸ் ஆகிறதுக்கு விட்டுறாதீங்க. அது எந்த விதமான கண்ட்ரோலாக இருந்தாலும் சரி தான். சில பேருக்கு இந்த வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை லைட்டாக ஆடும், அந்த மாதிரி அது ஒரு சின்ன இதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உடனே மெடிக்கேஷன் எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு அக்ரவேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அதன் மூலிமா உங்களுக்கு செலவினங்கள் வரணுங்கிறது தான். குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால 2ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டுக்கு குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால அந்த செலவினங்கள் வரணும். அதனால் உங்களுக்கு அதை கொஞ்சம் நர்வ்ஸ் வீக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நர்வ்ஸ் வீக்னஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்துங்க, சரியா? அது கொஞ்சம் அது மாதிரி சில பேருக்கு இந்த பிளேட்லெட்ஸ் ரத்த சம்பந்தமான இது இருக்கிறதுக்கு அதன் மூலியமாக செலவினங்கள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது, அதையும் பார்த்துங்க. வீட்டில் முக்கியமாக எல்லாத்தையும் விட எப்போ உங்களுக்கு தோணினாலும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன பாத்திரத்தில் மஞ்சள் நீர் கரைச்சி வச்சுருங்க. உங்களுக்கு ஏதாவது மனசு சங்கடமாக இருக்குது, மனசு திருப்தியாக இல்லை, இந்த காரியம் ஆகணும் அப்படின்னு தோணிச்சேன்னா மஞ்சள் நீர் கரைச்சி ஒரு மூலியமாக கடவுள் சன்னதியில், பெருமாளுடைய சன்னதியில், கடவுள் சன்னதி இருக்குது அந்த இடத்துல வச்சுருங்க, ஒரு ஓரமாக வச்சுருங்க. மனசு தெளிஞ்சதுக்கப்புறமா எடுத்து நல்ல இடத்துல சேர்த்துருங்க. ஒரு செடியிலையோ இதுலேயோ அந்த மாதிரி இடத்துல கொட்டிடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல மன நிம்மதியை தரும். இதை மட்டும் செஞ்சுன்னு வாருங்க. வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.